கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் நிறைவாய் உண்டாயிருப்பதாக. இன்றைக்கு நம் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி ஏசாயா 61ஆம் அதிகாரம் அதன் 3வது வசனம். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். பொதுவாகவே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் அநேக வாக்குத்தத்தங்கள் உண்டு. அந்த வாக்குத்தத்தங்கள் யாவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்றைய காலகட்டத்திலும் இன்றைய காலகட்டத்திலும் அது நிறைவேறி கொண்டு வருகிறது. நமக்கும் கூட இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு வாக்குத்தத்தங்களை பிடித்து ஜெபிக்கும் பொழுதோ, இல்லை ஒரு சில வாக்குத்தத்தங்கள் நமக்காக அருளப்பட்டு இருக்கும் போதோ, அதை நாம் விசுவாசிக்கும் போது அந்த வார்த்தைகள் யாவும் இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நிறைவேறி கொண்டுதான் இருக்கிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு எதிர்காலத்தை குறித்து வாக்குத்தத்தங்கள் தான் இந்த அதிகாரத்திலும் உள்ளது. ஏசாயா 61ஆம் அதிகாரம் என்றாலே அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறது. முதல் 2 வசனங்கள் அவர் இந்த உலகத்திற்கு வந்து ஊழியம் செய்யும் போதே நிறைவேறிற்று. இந்த வாசிக்கப்பட்ட 3வது வசனம் அவருடைய ரகசிய வருகையும் அவருடைய பகிரங்க வருகையும் குறிக்கிறது. அவருக்காக காத்திருக்கும் ஜனங்களுக்கு அவரை ஏற்றுக்கொண்டதன் நிமித்தம் இந்த உலகத்தால் பகைக்கப்பட்டு எல்லாராலும் நிந்திக்கப்பட்டு கிறிஸ்துவே உண்மையான இரட்சகர் என்று நாம் அறிக்கையிடது நிமித்தம் பலவித எதிர்ப்புகளின் மத்தியில் அவருக்கென்று சாட்சியாக வாழ்ந்தவருக்கு அவர் கொடுக்கும் ஆசீர்வாதம் தான் இந்த 3வது வசனம். அதுதான் முக்கியமான வார்த்தை என்னன்னா, அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். இப்ப நாமெல்லாம் யாருன்னா கர்த்தர் அவருடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள். இன்றைய சூழ்நிலையிலும் அநேக பாடுகளின் மத்தியிலோ அநேக கஷ்டங்களின் மத்தியிலோ ஒரு வனாந்தரமான வாழ்க்கையின் மத்தியிலோ நாம் நடந்து கொண்டு வரலாம். இப்படி நடந்து கொண்டு வரும்போது கிறிஸ்துவை விசுவாசித்த பிறகு ஆரம்ப நாட்களில் நான் ரொம்ப நல்லா இருந்தனே, இப்ப ஏன் இப்படி இருக்குது, இப்ப ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு விடுதலை கிடைக்கவே இல்லை, இன்னும் துக்கம் துயரம் என்று நாம் கலங்கி தவித்துக் கொண்டு இருக்கிறோமா? கிறிஸ்துவை விசுவாசித்தது நிமித்தம் எல்லோராலும் பகைக்கப்படுறோமா? எல்லோராலும் நிந்திக்கப்படுகிறோமா? வாழ்க்கையில் நீ ஜெபிக்கிறியே, இந்த ஜெபத்திற்குண்டான பதில் உனக்கு இன்னும் கிடைக்கவில்லையா என்று கேட்கிறவர்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அப்படி இருக்கிறவங்களை தான் ஆண்டவர் சொல்றாரு, அவர்களை கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். நானும் நீங்களும் சும்மா இல்லைங்க. ஆண்டவர் தம்முடைய மகிமைக்கென்று அவருடைய மகிமையை நம்மளுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்துவதற்காகவே நம்மை நாட்டி இருக்கிறார். இந்த உலகத்தில் எல்லோருக்கும் முன்பாகவும் இப்பொழுது நாம் நின்று கொண்டு இருக்கிறோம் என்றால் அவர் அவருடைய மகிமையை நம்மளுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்த வேண்டும் என்றுதான். இந்த முதல் இரண்டு வசனமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்யும் போது நிறைவேறிற்று. அது லூக்கா 4ஆம் அதிகாரம் 18, 19, 21 ஆகிய வசனங்களில் இருக்கிறது. ஆக முதல் இரண்டு வசனம் எப்படி கர்த்தருடைய நாளில் கர்த்தர் குறித்து வைத்த காலத்தில் நிறைவேறிற்றோ, அதே போல் இந்த வசனமும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேறும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்பொழுது துயரப்பட்ட நாம் கர்த்தர் நம்மை சீர்படுத்தி சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், சாம்பல் என்றால் எப்பொழுதும் துக்கத்துடன் துயரத்துடன் உபவாசத்துடன் தேவ சமூகத்தில் காத்திருக்கிற நமக்கு கர்த்தர் சிங்காரத்தையும், அப்படின்னா நல்ல ராஜ வஸ்திரங்கள், ராஜாக்களுக்கு உண்டான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக அழுகையே நம்மளுடைய வாழ்க்கையா இருக்குதாங்க. அந்த அழுகையை மாற்றி கர்த்தர் துதியினுடையை தரப்போகிறார். துதியினுடை என்றால் எல்லா கட்டுகளிலிருந்தும் நம்மை விடுதலையாக்கப்பட்டு நாம் சந்தோஷத்தினாலும் அழுகை நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டு சந்தோஷத்தை கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில் நிரப்பி நம்மை வாழ வைக்க போகிறார். அதற்காகத்தான் நம்மை நாட்டி இருக்கிறார். இன்னைக்கு ஒருவேளை நம்ம தோல்வி அடைந்தது போல இருக்கலாம். ஒருவேளை எல்லாருக்கும் நடக்குது, எனக்கு நடக்கல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை நான் ஏதாவது தவறு செய்துட்டணுமோ என்று குற்ற உணர்விலும் தாழ்வு மனப்பான்மையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க. நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை முறுக பிடித்துக் கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையானாலும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அதுதான் இந்த வசனம் சொல்லுது. அவருடைய மகிமைக்கென்று நாட்டப்பட்டிருக்கிறோம். நாம் ஒரு பொழுதும் நாம் வெக்கப்பட்டு போய்விடும்படி கர்த்தர் நம்மை நாட்டப்படவில்லை. இந்த ஜீவன் கர்த்தர் நமக்கு தந்தது அவருடைய மகிமை வெளிப்பட வேண்டும் என்றுதான் நமக்கு தந்திருக்கிறார். நாம் அவருக்கு சாட்சியாக வாழும்போது அவர் நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய மகிமை வெளிப்படும்படி நமக்காக உதவி செய்வார். அவர் குறித்த காலத்தில் இது நடக்கும். இந்த வார்த்தை நிச்சயம் நிறைவேறும். எனவே இந்த காலகட்டத்தில் நாம் எதற்கும் கலங்க வேண்டாம். எந்த விதமான வனாந்தரமாய் இருந்தாலும் தாகமாய் இருந்தாலும் அந்த வனாந்தரத்தில் தண்ணீரை திறந்து தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு முன்பாக எரிகோ மதிலை போல் இனி என்னுடைய எதிர்காலம் என்ன என்று தெரியாமல் முடங்கி கிடக்கிற நேரமாய் இருந்தாலும் சரி, முடங்கி கிடக்கிற சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எரிகோவை தகர்க்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே எந்த சூழ்நிலைக்கும் பயப்படாமலும் கலங்காமலும் கர்த்தரையே நாடி இருப்போம். கிறிஸ்துவை விசுவாசித்திருப்போம். அவர் நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு மகிமையை வெளிப்படுத்த போகிறார். அந்த வெளிப்படுத்தும் காலம்தான் இது. அதற்காக இவ்வளவு நாள் காத்திருந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் பலன் இருந்தும் அப்படி அந்த கொஞ்ச பலத்திலும் நாம் கிறிஸ்துவை விசுவாசித்திருந்தோம் என்றால் அவர் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வருவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை நிச்சயம் தேவ சமூகத்துக்கு கூட்டிக் கொண்டு சேர்ப்பார். எனவே நாம் கவலைப்படாமல் தைரியத்தோடு கர்த்தரை சேருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.